டேய் டேய், இங்க பாருடா, யாருன்னு பாக்குறியா? நான் தான்டா உன் மனசாட்சி. நமக்கு எதுடா மனசாட்சின்னு பாக்குறியா? இவ்வளவு நாள் இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா இப்ப நான் வந்திருக்கேன். பிரதர், வித்யா மேல நீ வச்சிருந்த ஆசை நிறைவேறலைங்கிறதுக்காக அவளுக்கு விளையாட்டுத்தனமா எவ்வளவோ கொடுமை எல்லாம் பண்ணிருக்கேன், அதெல்லாம் ஓகே. ஆனா இப்ப நீ செஞ்சிருக்கியே ஒரு பெரிய கொடுமை, அது அவளை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும்னு இங்க நீ கிடந்து நொந்துட்டு இருக்கல, அதுல இருந்தே புரிஞ்சுக்கிட்டு இருப்ப. டே அசோக், சப்போஸ் உன்னால அந்த குடும்பமே அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்குவோம். சட்டத்தாலேயோ இல்ல வேற யாராலேயோ உன்னை எதுவும் செய்ய முடியாம இருக்கலாம். ஆனா நான் உன் மனசாட்சி உன்னை சும்மா விட்டுருவேன்னு நினைக்கிறேன்.
உன் காலேஜ் பிரின்சிபால் என் மேல வச்சிருந்த மதிப்பையும் மரியாதையும் கெடுத்துட்டியடா. இன்னைக்கு காலையில வந்த முதல் போன் கால் அவரோட தான். உன் அப்பன் செல்வாக்கோடவும் பணத்தோடவும் இல்லைன்னா நீ இருக்க வேண்டிய இடம் எது தெரியுமா? Central jail.
என்னங்க இது, குழந்தை காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடாம இருக்கா, அவனை போய் திட்ட ஆரம்பிச்சிட்டீங்களே.
ஆமாண்டி, ஊட்டி விடு. இந்த பய கெட்டு போனது காரணமே நீதான். செல்லம் கொடுத்தே கெட்டுட்ட. ஏய், ஊர்ல எல்லாரும் குழந்தைங்க விளையாடுறதுக்கு பொம்மை வாங்கி கொடுப்பாங்க. ஆனா நீ இவன் விளையாடுறதுக்கு 100 ரூபாய் நோட்டுகளே கொடுத்தடி. அசோக், ஏய், நாங்க ரெண்டு பேரும் உயிரை விடுறதுக்கு முன்னாடி உன்னை யாரும் அடிச்சு போட்டுடாம பாத்துக்கடா.
என்னங்க இது, வாடகண்ண சாப்பிடலாம்.
ஏய், இதுக்கு மேல என் செல்லம் கொடுத்து கெடுத்த உன்னை கொன்னே போட்டுருவேன். போடி போடிங்கிறேன்.
ஆமா, எப்ப அவனை கரிச்சு கொட்டுட்டே இருங்க.
அப்புறம் சின்னையா, சின்னையா, இதுக்கு ஏன் வருத்தப்படுறீங்க? அப்பா அம்மான்னா இந்த ரூம்ல தாட்டு புட்டு கத்தத்தான் செய்வாங்க. அடுத்த ரூம்ல அப்பா குமுறி குமுறி அழுவாரு, அம்மா அழாதீங்க அழாதீங்கன்னு தொடச்சி விடுவாங்க. This is usual sentimental touching. இப்ப என்னுடைய வாழ்க்கை எடுத்துக்கங்க. தலைவலியா உங்களுக்காகவே கட்டில்ல அம்மு குட்டி அம்மு குட்டின்னு 16 வயசுல ஒரு குட்டி, டீப்பாவுல மெக்டோலு மெக்டோல்னு ஒரு புட்டி. அப்ப ஹோட்டல் ஜிஜிபில ரூம் போட்டுருவோமா?
வேண்டாம்.
உடம்புக்கு நல்லது சின்னையா.
வேண்டாம்.
நெஞ்சுக்கு நல்லது சின்னையா.
வேண்டாம்.
சரி, அப்ப உங்க சார்பா இந்த கொண்டையப்ப போயிட்டு வந்துட்டுமா? ஐயா ஐயா, எனக்கு வேணும். உங்கள்ட்ட போய் சொல்றேன் பாரு.
வித்யா, நடந்தது நடந்து போச்சு. எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம வீட்டு நிலைமையை நினைச்சு பார்த்து இன்னும் கொஞ்ச காலம் தானே படிப்பை முடிச்சிடுமா?
நீ ரொம்ப ஈஸியா சொல்லிட்டம்மா. உனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தாதான் தெரியும். இவ்வளவு அவமானப்பட்டதுக்கு அப்புறம் அந்த சுடுகாட்டுக்கு இனிமே என்னால போக முடியாது. தயவு செஞ்சு என்ன யாரும் வற்புறுத்தாதீங்க.
கடைசியா எனக்கு ஒண்ணு தோணுது. நாம 3 பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் சாகணும்னு இருந்தா அது யாராலையும் தடுக்க முடியாது.
ஹலோ
தலைவா, நம்ம பிளான் எப்படி? அவளை காலேஜ்ல மட்டும் இல்ல, வீட்டோட சேர்த்து வச்சு கலக்கிடுச்சு. ஆமா, இப்ப நீ என்ன ஃப்ரீயா?
நோ.
ஏன்டா ஓரம் கட்டுற? புதுசா ஏதாவது செட்டப் பண்ணிட்டியா?
நோ.
என்னடா சினிமால வர மாதிரி கேக்குறதுக்கெல்லாம் நோ நோங்கிற? மச்சான், உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம வித்யாவோட ஃப்ரெண்டு வாணி இல்ல, நம்ம செஞ்சதெல்லாம் தப்புன்னு திமிரா பேசுறா. அவளுக்கு சேர்த்து போஸ்டர் ஒட்டிடுவோம்.
No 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 no.
எனக்கு பயமா இருக்குங்க. ஐயோ
தம்பி,
ஐயா, பழைய வித்யாதேவி ஆந்திரா போயிட்டாங்க. நீங்க சரின்னு சொல்லுங்க, அம்மு குட்டி அமைக்கிருவோம். ஐயா ஐயா ஐசு.
டிரைவர், அதோ அந்த வீடுதான். நான் தான் அசோக்கோட அப்பா. கொஞ்சம் நில்லுமா. என் மேல வெறுப்பு வர அளவுக்கு நான் எந்த தப்பும் பண்ணலையே. என் மகன் உனக்கு ஏற்படுத்தின அவமானத்தை பத்தி கேள்விப்பட்டேன். நான் வருத்தப்படுறேன். எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. பரீட்சையை நல்ல விதமா எழுதி முடிச்சுன்னா கஷ்டப்படுற உங்க குடும்ப பாரமும் கொஞ்சம் குறையும் இல்லையா? அம்மா, திருத்த முடியாத தப்பு எதுவுமே இல்லம்மா. அசோக் திருந்திட்டான். தான் செய்த தப்புக்காக அவன் ரொம்ப வருத்தப்படுறான். அம்மா, நீ காலேஜுக்கு போனா தான் அவனும் போவானா, நீ பரீட்சை எழுதினா தான் அவனும் எழுதுவானா?
ஓஹோ, உங்க மகன் பரீட்சை எழுதுறதுக்கு என் தயவு தேவை, அதுக்குதான் இவ்வளவு டயலாக?
சீச்சி, உன்னோட எதிர்காலத்துக்காக நான் எது வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேம்மா.
அப்படிங்களா? அப்போ ஒண்ணு பண்ணுங்க, உங்க மகன் கிட்ட சொல்லி இன்னும் கொஞ்சம் போஸ்டர் அடிச்சு ஊர் பூரா ஒட்ட சொல்லுங்க.
என்ன என் மக செத்து போயிட்டலான்னு பார்க்க வந்தீங்களா? ஐயா, அடுத்த ஜென்மத்திலேயாவது இந்த மாதிரி மகனை பெறாம இருக்க சாமியை வேண்டிக்கங்க. அப்படியே பிறந்துட்டாலும் அடுத்த நிமிஷமே கழுத்து நெரிச்சு கொன்னு போட்டுருங்க.
சார், தப்பா நினைக்காதீங்க. வித்யாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு மனசுல வந்து அப்படி பேசிட்டு போறாங்க.
இதை விட அதிகமா எதிர்பார்த்து அதெல்லாம் தாங்கிக்கிறதுக்கு தயாராத்தமா நான் இங்க வந்தேன்.
தொட்டு பாரு குத்தமில்ல மாமே. ஹலோ கவிதாவா? ஐ ஆம் கொண்டையப்பன் ஸ்பீக்கிங். ஆமாடி, இன்னைக்கு சிசிபில ரூம் போட்டிருக்கேன். அங்க அசோகையா வராரு. அப்படியே உன் தங்கச்சி ருக்மணியை கூட்டி வந்துரு. ஏன்னா இங்க கொண்டையப்பனும் வராரு.
அடி செருப்பால.
ஐயா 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 அடிக்காதீங்க, ஐயா ஐயா அடிக்காதீங்க.
ஏய் அயோக்கிய நாயே,
அம்மா
ஏய் பொறுக்கு மேல, இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தா செருப்பு பிஞ்சிடும். ஏய், அவன் இனிமே வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
வித்யா, வித்யா, இதோ பாரு.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் பெயிண்டிங் வச்சு உன்னையும் என்னையும் சேர்த்து ஒரு படம் வரைஞ்சிருக்கேன்.
அதை தூக்கி குப்பையில போடுங்க.
வித்யா, நான் சொல்றது கேளு. நான் பழைய அசோக் இல்ல.
பிளீஸ், இனிமேலாவது என்ன வாழ விடுங்க.
வித்யா, இப்பவும் சொல்றேன், உன்னை தவிர இந்த உலகத்துல வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பல.
அப்படின்னா கல்யாணத்துக்கு உடனே ஏற்பாடு பண்ணுங்க.
என்ன இப்படி சொல்ற திடீர்னு?
ஆமாமா, அந்த அசோக்கோட தொல்லை என்னால தாங்க முடியல. இந்த உலகத்துல அந்த பொறுக்கியை தவிர வேற யாரா இருந்தாலும் பரவாயில்ல, என் கல்யாணத்துக்கு உடனே ஏற்பாடு பண்ணுங்கம்மா.
இப்பதான் உங்க அக்காவுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம், அதுக்குள்ள எப்படிமா?
பரவாயில்லம்மா, இப்ப இருக்கிற சூழ்நிலையில என் கல்யாணத்தோட அவ கல்யாணம் தான் முக்கியம்.
எல்லாம் ஆண்டவன் விட்ட வழி.
இது வேணாம்.
வாங்க வாங்க, என்ன வேணும்?
உப்பு, புளி, மிளகா, சீரகம் இருக்கா?
என்னங்க கிண்டல் பண்றீங்களா? இது செருப்பு கடைங்க, மளிகை கடை இல்ல.
செருப்பு கடையில செருப்பு வாங்காம வேற எதுக்கு வருவாங்க?
அப்படியா? டேய், செருப்பு எடுத்துக்காமி, போட்டு பாக்குங்க,
சார் என்னது? அதுதானே பார்த்தேன். சீக்கிரம் கொடுப்பா. ஐ நல்லா இருக்கேன், போட்டு பார்க்கலாமா?
போட்டு பாருங்க,
ஐ நல்லா இருக்கேன், நடந்து பார்க்கலாமா?
நடந்து பாருங்க,
ஐ நல்லா இருக்கேன், ஓடி பார்க்கலாமா?
ஓடி பாருங்க.
திருடன் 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 புடி, திருடன் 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 புடி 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 திருடன் திருடன் திருடன்.
புடிங்க, எங்கயா வந்து சோத்த கேட்டுக்கிட்டு இருக்கிற? அவன் திருடிக்கிட்டு ஓடுறான்னு சொல்ற.
அரே கான், அரே கானா இல்லையா, போலீஸுக்கு போன் பண்ணுயா.
போலீஸா? வா.
சோர் சோர்.
போன் பண்ணாதீங்க,
என்ன திருட்டு பயல,
அவசரப்படாதீங்க. இந்தாங்க செருப்பு, உங்க பணம்.
நீ 50 ரூபா தானே திருடிட்டு போன, 100 ரூபா இருக்க.
விவரமா சொல்றேன். நான் ஆஸ்பத்திரியில தொட்டில இருந்தப்போ டாக்டருடைய மோதிரத்தை திருடினேன். தொட்டில் பழக்கம் இப்ப செருப்பு கடை வரைக்கும் வந்துருச்சு. நான் எதை திருடினாலும் என் மனசு குடுத்துரு குடுத்துருன்னு உறுத்திக்கிட்டு இருக்கும். அதுதான் ஒட்டிக்கு ரெட்டி.
அது சரிங்கோயா, கூட 50 ரூபா கொடுத்தியே, அது எதுக்கு?
அந்த செருப்பு கடைக்காரர் நினைச்சாருன்னா என்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம், தண்டனை வாங்கி கொடுக்கலாம். அதுதான் சேர்த்து மேல 50 ரூபாய் போட்டு கொடுத்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாப்பா, நீ தான் எடுத்துக்கிட்டு போன பணத்தை திருப்பி கொடுத்துட்டிய, இந்த 50 ரூபா.
வேண்டாங்க, உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அடையணும்.
கியா போல்தா?
அதாவது சேட்டு, சால்ட் ஆத்தாக பானி ஆத்தாக, பால்ட் ஆத்தாக தண்டனை ஆத்தாக.
என்ன துத்துவோம்?
ஐயோ, தொத்துவம் இல்லையா தத்துவம்.
நான் வர்றேன் சேட்டு.
தம்பி, தம்பி, என்னையா இது இந்த காலத்துல இப்படி ஒருத்தனா?
அரே பையா, அரே பையா, எப்படியோ உனக்கு 50 ரூபாய் லாபம்.
அட போயா.
ஹரே ராம், ஒரு நாளைக்கு நம்ம கடை மேலே ஆத்தாவை. அச்சா,
ஹாய் அசோக், என்ன இங்க வந்து இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? காலேஜ்ல நீங்க இல்லாம ஒரே போர். நீங்க போனதுக்கு அப்புறம் லால் தான் உங்க எடுத்து பிடிச்சிட்டு இருக்கா. ஒரு டீசன்சியே இல்லாதவன். ச்சே, சரியான பொறிக்க பையன் இல்ல. எவன் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன அசோக்? வாங்க ஜிஜிபியில போய் ரூம் போட்டு ஜாலியா இருக்கலாம்.
இறங்கு.
ஒரு சின்ன ரிலீஃப்காக அசோக்.
பழைய அசோக் இப்போ உயிரோட இல்ல, இறங்கு. இறங்கி.
வாரத்துக்கு 4 நாள் பைக்ல ஏறு ஏறுன்னு சொன்ன அசோக் நேத்துக்கு என்ன பைக்ல இருந்து இறங்குன்னு சொல்லிட்டான். ஒரு டீசன்சியே இல்லாதவன். ச்சே, சரியான பொறிக்கு பையன் இல்ல. எவன் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? ஆனா நான் மனசார சொல்றேன் லாலு, உங்களை மாதிரி நல்ல மனசு வேற யாருக்குமே வராது. நீங்க என்ன சுனிதா சுனிதான்னு கூப்பிடும் போதெல்லாம் உன் இதயத்தை தான் உன் இதயத்தை தானே நீங்க என்ன கேக்குற மாதிரி இருக்கு.
நீ இவ்வளவு தூரம் என்ன புரிஞ்சு வச்சிருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சுனிதா, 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 ஹேய், என்னடா மச்சான் கண்டுக்கா மாறி போற?
லாலு, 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 லாலு.
நம்மளெல்லாம் மறந்துட்டேன். எல்லாம் அந்த பத்தினி வேஷம் போறவங்களோட பவர் தான். டக்கர் இருக்குமா? எப்படியோ செட்டப் பண்ணி ஒரு வழியா முடிச்சிட்டேன். நமக்கு ஒரு நாள் நைட் செட்டப் பண்ணி விட.
பொறிக்கு ராஸ்கல், உண்டால தாண்டா நான் இப்படி எல்லாம் ஆனேன். இன்னும் ஒரு வார்த்தை அவளை பத்தி பேசுனேன்
என்னடா பண்ணுவ?
லாலு, ஏன் இந்த மாதிரி பொறிக்க பசங்க கூட எல்லாம் சண்டைக்கு போறீங்க?
போட்டி.
ஏய், என்ன அடிச்சிட்டு இல்ல, உன்னை நான் விட மாட்டேன். ஓய், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஏய், பையில இருக்கிற கத்தி எடுத்து சொல்லிடுறேன்.
விடுங்க லாலு.
நீ சொல்றியேன்னு ஒரே காரணத்தினால தான் அவன் உயிரோட விடுறேன்.
இந்த மாதிரி எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்க வாங்க போலாம்.
சரி.
என்ன சைடு வேணாம்?
அரே முட்டை பூச்சி மருந்து கொடுப்பா.
சாப்பிடவா பார்சல?
கியா போல்தா?
தப்பா நினைக்காதீங்க சேட்டு, இதுக்கு முன்னாடி நான் ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏய், சட்டுன்னு எடுத்துக்குறேன், வியாபாரத்தை கெடுத்துருவா. வாங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணும்?
ஹார்லிக்ஸ் வேணும்.
என்ன பாட்டி?
ஹார்லிக்ஸ்.
நீ கூட சாப்பிடுறியா?
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் ஹார்லிக்ஸ் தான் சாப்பிடுறேன்.
வாங்க சார், உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஹார்லிக்ஸ் தான்.
ஏன் சார் பேப்பர்ல கட்டி கொடுக்கவா?
வேண்டாம் வேண்டாம், நான் அப்படியே தூக்கிட்டு ஓடிடுவேனே.
ஐயோ, 500 ரூபாய்க்கு பிடி.
அரே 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 செய்ரோ செய்ரோ.
அண்ணே 100க்கு போன் பண்ணட்டுமா?
மீதி 400 உங்க அப்பா நான் போன் பண்ணுவான், 500க்கு சேர்த்து பண்றா.
அரே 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 பதட்டம் ஆத்தானை. கோல் கோல்.
சார் இந்தாங்க உங்க ஹார்லிக்ஸ் 500 ரூபா பணம். மேற்கொண்டு 500 ரூபா.
மேற்கொண்டு 500 எதுக்கு?
என்னை பத்தி சேட்டுக்கு தெரியும். உப்பு தின்னவன் தப்பு செஞ்சவன் மீதி எல்லாம் சேட்டு சொல்லுவாரு.
பாணியா ஆத்தா, தண்டனையா ஆத்தா,
நான் வரட்டுங்களா?
ஐயோ.
ஹரே ராம். 500க்கு 1000. ஒரு நாள் அவனை நம்ம கடை மேலே ஆத்தாவை.